செல்லும் பாதையில். வருங்கால வாழ்வை திட்டமிடும் பொழுது தவிர்க்க முடியாத சில தடைகள் உன் வாழ்வில் குறுக்கிடத்தான் செய்யும். துவண்டு விடாதே. குழப்பமான சூழ்நிலைகளில் உன் மனதிற்கு நங்கூரம் இடுவது அவசியம். வெறுமனை அலைந்து திரிவதால் அறிவு வளராது. செரிமானமாகப்படாத உணவு சத்தாக மாற்றமடையாது. அறிவென்ற பெயரில் திரிபுகளும் திணிப்புகளுமே இங்கு அதிகம். அறியாமை வெட்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமைத்தான் வெட்கப்பட வேண்டிய ஒன்று. காலி வயிற்றை வெற்று காற்று நிரப்பும். அதே போன்று நற்சிந்தனை இல்லாத மனதை வறட்சி எண்ணங்களே ஆக்கிரமிக்கும். உயிருடன் இருக்க சுவாசியுங்கள், உயிர்ப்புடன் இருக்க நல் புத்தகங்களை வாசியுங்கள். லாப நோக்கத்திற்காக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களை நஷ்டத்திற்கே கொண்டு செல்லும். நோக்கம் சரியானதாக இருந்தால் ஆக்கம் சாதாரணமாக நிகழும். உன் தீர்மானத்தின் அடிப்படையில் மட்டுமே உன் வாழ்வு அமையும் என்று நினைக்காதே. அந்த எண்ணம் உன்னை முடமாக்கும். சமுதாயத்தில் படிப்பவர்களின் எண்ணிக்கை கூடுகின்றது, ஆனால் சரியாக யோசிப்பவர்களின் எண்ணிக்கையோ குறைகின்றது. சிந்தனை தேய்மானம் அடையும் காலத்தில்தான் செயற்கை நுண்ணறிவு செயல்பாடு பெருகி வருகின்றது. அது மனித சமூகத்திற்கே பேராபத்தானதாக அமையும். கால தேவைக்கேற்ப உன் சிந்தனையை செறிவூட்டம் செய், இல்லை என்றால் நீ காணாமல் போவாய். நன்றிகள்.